நல்ல சூப்பரான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வெங்காயம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அதையும் கலந்து விட்டுக்கோங்க. 3 பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா உப்பு காரம்லாம் இறங்கி பொட்டேட்டோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடு. இப்போ சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு.